ஸ்ருதி ஸ்மிருதி புராணம் ஆலய கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். சில ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவா அனுக்கிரக பரிபூர்ண கிருபா கடாட்சகம். குரு சுக்ரன் டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வெளியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்? வருகின்ற ஆவணி மாத பலன். எல்லாருமே ஆடி பிறந்த ஆடி எப்படா முடியும் ஆவணி மாசம் பிறக்கும்னு சொல்லி எல்லாரும் வெயிட் பண்ணக்கூடிய மாதமான ஆவணி மாதம் உங்களுக்கு எது சம்பந்தமாக சிறப்பா இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். குரு சுக்கிரன் டிவில எல்லா கிரக பயிற்சியும் கொடுக்குறோம். மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், சுக்கிர பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்கும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய பேர் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லயே திரு அருளே கிடையாது. இந்த மாசம் பாத்தீங்கன்னா பொது ஆவணி மாசம் பார்த்தாவே குரு உள்ள மாதங்கிறாங்க. ஏன் குரு உள்ள மாதங்கிறாங்க? பொதுவா பாருங்க, நம்முடைய விநாயகர் பெருமானுக்கு தமிழ் முதல் எதை கும்பிட்டாலும் முதல் கடவுள் எதுனா விநாயகர் பெருமானை தான் கும்பிடுவாங்க. அந்த விநாயகர் பெருமானுக்கு விநாயகர் சதுர்த்தி நாள் அப்படிம்பாங்க. இதான் ரொம்ப விசேஷமாக இந்த மாசத்துல கொண்டாடக்கூடிய முதல் திருவிழா இதான். அது ஆவணி மாசம் இருபத்தி இரண்டாம் தேதி இந்த விநாயகர் சதுர்த்தி வருது. அனைவருமே இந்த விநாயகர் சதுர்த்தியை எல்லாருடைய வீட்டிலையும் விநாயகர் பெருமான நம்முடைய முதல் கடவுளை எல்லாருமே குரு வழிபாடை பண்ணுங்க. ஆனா குரு அருளே திரு அருளே கிடையாது. எல்லாருமே அந்த அருள் கிடைக்கும் நான் வேண்டிக்கிறேன். அடுத்த பண்டிகை பாத்தீங்கன்னா ஓணம் பண்டிகை வருது. அடுத்து பாத்தீங்கன்னா மூணாம் தேதி ஆவணி மாசம் மூணாம் தேதி பாத்தீங்கன்னா ஆவணி அவிட்டங்கிறது விசேஷ காலம் வருது. மூர்த்த தினம் பாத்தீங்கன்னா இதுல ஒரு வளர்ப்பிறையில ஒரு மூன்று மூர்த்தங்கள், அதாவது ஒரு ஐந்து மூர்த்தங்கள் வருது. தேய்பிறையில ஒரு மூன்று மூர்த்தம் வருது. ஆறாம் தேதி பாத்தீங்கன்னா ஒரு சுப முகூர்த்தம் வருது. அதாவது ஆவணி மாசம் ஆறாம் தேதி. ஏழாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. பதினாலாம் தேதி ஒரு முகூர்த்தம் வருது. தே வளர்பிறையில பாத்தீங்கன்னா பாத்தீங்கன்னா இருபதாம் தேதியே வியாழக்கிழமையில சூப்பர் முகூர்த்தம் வருது. அதுவும் குரு உள்ள நாள்ல சூப்பர் முகூர்த்தம் வருது வியாழக்கிழமையில. இருபத்தி ஒன்னாம் தேதி வெள்ளிக்கிழமையும் சூப்பரான ஒரு முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையில சுப முகூர்த்தம், நல்ல ஒரு முகூர்த்தம் ஆகுது. இருபத்தி முப்பதாம் தேதி பாத்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை ஒரு சுப முகூர்த்தம் வருது. அடுத்து பாத்தீங்கன்னா முப்பத்தி ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை முகூர்த்தம் வருது. இதான் இந்த மாதத்தில் உள்ள விசேஷ காலங்கள். என்னை பொறுத்தவரை இந்த ஆவணி மாசம் எல்லாத்துக்குமே நல்லபடியாக எல்லா விஷயம் தொடங்கினாலும் அது நல்லதா நடக்கும்னு சொல்லி நான் கண்டிப்பாக பொங்காலம்மனை வேண்டிக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த குரு பெருமான குரு பகவானை வேண்டிக்கிறேன். எல்லாத்துக்குமே நல்ல விஷயம் நடக்கட்டும். இல்ல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த ரிஷபராசி என்பர்களே, பொதுவாக ரிஷபராசி கால புருஷனுடைய இரண்டாவது ராசி தான் இந்த ரிஷப ராசி. ரிஷபராசிக்காரங்க இதுலையுமே பாருங்க, கடுமையாக உழைக்கக்கூடிய குணம் ரிஷபராசி என்பவர்கிட்ட அதிகமா இருக்கும்.
இதுலயுமே நல்லா உழைக்கக்கூடிய குணம் ரிஷபத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். ரொம்ப எல்லா விஷயத்திலையுமே பாருங்க நாகரிகமா இருப்பாங்க. இவங்க எதுலையுமே நாகரிகமாக இருக்கக்கூடிய குணம் ரிஷப ராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். ஏன்னா அந்த அதிபதி யாருன்னா சுக்கிர பகவானா வர்றதுனால கொஞ்சம் எல்லாத்துலயும் பாருங்க ஒரு சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணம் இருக்கும். ஒரு விஷயத்துல பிடிவாதம் பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்துல பின் வாங்க மாட்டாங்க. இதான் ரிஷபம். ஒரு வேலையை நினைச்சிட்டா அந்த வேலையிலிருந்து பின் வாங்க மாட்டாங்க. அந்த வேலையை முடிக்கணும் அப்படிங்கிற சிந்தனை தான் ரிஷப ராசியை பொறுத்தவரை கண்டிப்பா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ராசி நில ராசி, அனாவசியமா செலவுலாம் ரொம்ப பண்ண மாட்டாங்க. தனக்குன்னா தன்னை அலங்காரம் பண்ணிக்குவாங்க. நீட்டா ஒரு பர்சனாலிட்டியா இருப்பாங்க. நீட்டா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவாங்க. இந்த கலைகளை விரும்புவாங்க. நிறைய கற்பனை திறனுங்க மாதிரி யாரும் பண்ண முடியாது. பயங்கரமா கற்பனை பண்ணுவாங்க. எல்லா விஷயத்துலையும் பயங்கரமா கற்பனை பண்ணக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்குன்னா ரிஷபத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். கற்பனைவாதி ரிஷப ராசிக்காரங்க. கலையில விரும்பக்கூடிய குணம் எல்லாமே இந்த ரிஷபத்துக்கிட்ட கண்டிப்பா இருக்கும். அப்படிப்பட்ட ரிஷபராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாத பலன் எது மாதிரியான ஒரு பலனை கொடுக்க போறாரு, இதை பத்தி நம்ம ஃபுல்லா டீட்டெயிலாக பார்க்க போறோம். இது எல்லாமே நான் ஒரு பொது பலனா கொடுக்குறேன். இது ஃபுல்லா நீங்க வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிர், ராசிங்கிறது உடல். நீங்க ராசி ரிஷப ராசியா இருக்கலாம், ஆனா லக்னம் எல்லாத்துக்கும் ஒரே லக்னத்துல நீங்க பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லக்னத்துல பிறந்திருப்பாங்க. அப்ப லக்ன அடிப்படையில் நம்மளுடைய உடம்புல ஒன்பது நவகிரக கோள்கள் இயங்கும். அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அந்த யோகமான நேரம் வரும்போது யோகமான பலனை கொடுத்துரும். எந்த கிரகம் பலவீனமோ அந்த பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சுதான் ஆகணும். அதனாலதான் எல்லா வீடியோலும் என்ன சொல்லுவேன்னா ஒரு பொது பலனா கொண்டு போங்க. ஃபுல்லாவே இதை வாழ்நாள் பலன் எடுத்துக்காங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு பிறப்பு ஜாதகத்தை கம்பேர் பண்ணி எல்லா வீடியோ நான் கொடுத்துருக்கேன். சில பேர் என்ன சொல்லுவாங்க, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எங்களுக்கு கரெக்டா இருக்குது அப்படிங்கிறாங்க. ஃபர்ஸ்ட் உங்க விதி ஜாதகத்தை கம்பேர் பண்ணுங்க, எல்லாமே கரெக்டான ஒரு பலனை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றாங்க. ரிஷபராசிகள் நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்காங்க, நிறைய ஜாதகம் கொடுத்துருக்காங்க, எனக்கு திருக்கணிதம் மொழி ஜாதகம் எழுத கொடுத்துருக்காங்க. அனைவருக்கும் மறுபடியும் சொல்றேன், பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருளே திருவருளே கிடையாது. நம்ம போடக்கூடிய உங்க வீடியோ உங்களுக்கு நல்லபடியா வந்து சேரணும். இப்ப இந்த ரிஷப ராசிக்கு வரக்கூடிய இந்த ஆவணி மாசம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அதில் கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நட்சத்திர பலன் நம்ம கொடுக்குறோம், ஒவ்வொரு நட்சத்திர பலன் கொடுக்குறோம். இப்போ பாருங்க, பொதுவாக உங்க ராசியை பாருங்க, குரு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. இரண்டாம் பாவத்துல செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு மிதுன ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் இடத்துல சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்றார் சிம்ம ராசியில. ஐந்தாம் பாவத்துல சுக்கிர பகவான் கேது பகவான் சஞ்சாரம் செய்றாரு.
அதாவது கன்னி ராசியில. அடுத்து பார்த்தீங்கன்னா பத்தாம் பாவத்துல சனி பகவான் சஞ்சாரம் செய்றாரு. கும்ப ராசியில பதினோராம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாரு. ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வந்து குருவை விட்டு விலகி செவ்வாய் இரண்டாம் பாவத்துக்கு வந்துடுறாரு. பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் புதன் பகவான் மூன்றாம் பாவத்துக்கு நான்காம் பாவத்துக்கு வர்றாரு. ஆவணி பத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு எட்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் வந்து ஐந்தாம் பாவத்துக்கு வந்துடுறாரு. பொதுவாக பாருங்க, ஒரு ராசி அதிபதி ஐந்தாம் பாவத்துல இருக்காரு. ராசி அதிபதி ஐந்தாம் பாவகத்துல நிற்பது நல்லது, மிகப்பெரிய ஒரு யோகம் நான் சொல்லுவேன். ஒண்ணு ஐந்து ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலுமே நல்ல விஷயத்தை கண்டிப்பா கொடுக்கும். எல்லாரும் என்ன சொல்லுவாங்கன்னா, ரிஷப ராசிக்கு ராசி அதிபதி நீசமாகிறாரு. ஏன்னா கன்னி ராசியில அவர் நீசமாவார். அப்ப கடுமையான தாக்கத்தை கொடுப்பார் சொல்லுவாங்க. அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் எல்லாம் பாருங்க, சூப்பர் நட்சத்திரத்துல போறாரு. ஃபர்ஸ்ட் உத்திர நட்சத்திரத்துல போவார். சூரியன் ஆவணி மாசம்ல ஆட்சி பலமா இருக்கும், அங்கே கெட்ட பலனா சொல்ல முடியாது. அடுத்து அவர் போகக்கூடிய நட்சத்திரம் உத்திரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அஸ்த நட்சத்திரத்துல போவார். சந்திரனுடைய நட்சத்திரத்துல போவார். உங்க முயற்சி ஸ்தான அதிபதியார்னா சந்திர பகவான். அடுத்து சித்திரை நட்சத்திரத்துல போவார். நல்லா பாருங்க, சித்திரை நட்சத்திரத்துல போவார் சுக்கிர பகவான். அது செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பாருங்க, உங்களுக்கு இரண்டாம் வீட்டிலே உட்கார்ந்துருக்காரு. அது குருமங்கள யோகத்தோட இருக்கிறாரு. அடுத்து ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. அப்ப இங்க நீச பங்கமாகும். பொதுவாக பாவ கிரகத்தோட அந்த சுக்கிர பகவான் இருக்கும்போது அது நீச பங்கமாகி நிறைய ஒரு வெற்றிகளை கொடுக்கக்கூடிய நேரம் தான் இந்த ஆவணி மாசம் நடக்கும். அப்ப ரிஷபத்தை பொறுத்தவரையும் பெருசா பாதிப்புங்கிற விஷயத்துக்கு நம்ம போகக்கூடாது. நிறைய நல்ல பலன் தான் என்னை பொறுத்தவரை ரிஷபத்துக்கு இருக்குது. பயங்கரமான ஒரு எதிர்காலம் கண்டிப்பா நான் என்னை பொறுத்தவரையும் எவ்வளவு ஒரு தடை வந்தாலும் சரி, தடையில உடைக்கக்கூடிய நேரம் ரிஷப ராசிக்கு வருது. நல்ல ஒரு மாற்றங்கள் வருது. நீங்க ஜெயிக்கக்கூடிய டைமை பாக்குறீங்க, மிகப்பெரிய வெற்றியை பாக்குறீங்க. எது வந்தாலும் எதிர்த்து நின்று வெற்றியை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருதுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ரிஷபராசி ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க, நிறைய கஷ்டத்தை பார்த்துட்டாங்க. இடம் மாற்றம், வேலை உத்தியோகத்துல சரியா இல்லை, ஒரு மந்தமான தன்மை, குடும்பத்துல ஒரு சரியில்லாத அனுகூலம், இது எல்லாமே நிறைய பார்த்துட்டாங்க. வருமானம் பெருசா சொல்லிக்கிறப்ப இல்லை, ஏன் கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தங்கள், உத்தியோகத்துல ஒரு சரியில்லாத தன்மைகள், பெற்றுக்கொண்ட பணம், டாக்குமெண்ட் பிரச்சனை, இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, ஜாமீன் போட்டு மாட்டிக்கிறது, இது மாதிரி நிறைய நிகழ்வுகளை பார்த்துட்டாங்க. குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள், குடும்பத்துல வருமானம் பெருசா இல்லை, தொழில் சார்ந்த விஷயம் சரியா இல்லை, இது மாதிரி நிறைய ஒரு மந்தமான தன்மையை பார்த்தவங்க யாருன்னா ரிஷபராசிக்காரங்க. இனிமே பாருங்க, ரிஷபத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு மாற்றங்கள், நல்ல ஒரு எதிர்காலங்கள் என்னை பொறுத்தவரையும் வரும். சூப்பரான ஒரு டைமை இப்ப நீங்க பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு அழகா அமைச்சு கொடுக்குறாரு.
முதல் பலன் ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் இருக்காரா, கேதுவோட இருக்காரா. அப்ப வேலை இல்லாதவங்க வேலை கிடை நிரந்தரமா ஒரு இடத்துல வேலை ஜாப் பார்ப்பீங்க கண்டிப்பா. அரசாங்க வேலைக்கு எக்ஸாமுக்கு யாரெல்லாம் எழுதுறீங்களோ ரிஷபராசிக்காரங்க எல்லாமே தைரியமா எழுதுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை நூத்துக்கு நூறு பர்சன்ட் மாணவ மாணவிகள் கிடைக்க போகுது, அவ்வளவுதான். நான் காரணம் என்ன சொல்றேன்னா, சுக்கிர பகவான் சூரியனுடைய கால்கள்ல உத்திரணத்துல போறார். அப்ப அரசாங்க வேலை கிடைக்குமா கிடைக்காதா? கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் அரசாங்க வேலை கிடைச்சிரும். ஒரு தலைமை பொறுப்புக்கு போக போறீங்க, அரசாங்க தொடர்பு உங்களுக்கு வரப்போகுது, உங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்க போகுது, நல்ல ஒரு மாற்றத்தை இனிமேல் கொடுக்க போறாரு. இப்போ உங்க லக்னத்தோட யாருக்கெல்லாம் ரிஷப ராசிக்காரருக்கெல்லாம் சூரியன் தொடர்பு இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே அரசாங்க வேலையை ட்ரை பண்ணுங்க. கண்டிப்பா அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. இதுல தடைகளே கிடையாது. இப்போ அரசாங்க தொடர்பு, அரசு மூலம் அனுகூலம், இது எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறார் ரிஷப ராசியை பொறுத்தவரை. இப்ப டைமிங் எப்படி இருக்கும்? சூப்பரா இருக்கு. வெளிநாட்டுல நான் வேலை பார்க்குறேன், நான் வெளியூர்ல வேலை பார்க்குறேன், எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. இன்னும் நான் வேலையில ஜாயின் பண்ண குறை தான், இந்த ஒரு மாசமா தள்ளி தள்ளி போன்னு சொல்றாங்க பாருங்க. அவங்கெல்லாம் இப்ப வேலை உத்தியோகம் அந்த திசா புத்தி இப்போ வந்துட்டா வேலை உத்தியோகம் நிரந்தரமா உங்களுக்கு கிடைக்கும், வெளியில கிடைக்கும். இடம் மாற்றம், வேலை மாற்றம், உத்தியோக மாற்றம் கண்டிப்பா உங்களுக்கு வரணுங்கிற அமைப்பு உங்களுக்கு உண்டு. நான் வேற கண்ட்ரியை மாத்த போறேன், வெளியூர் போற போறேன், இடத்த மாத்த போறேன், கண்டிப்பா மாத்தலாம். நூத்துக்கு நூறு பர்சன்ட் இதெல்லாம் நடக்கக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. தொழில் மாற்றம், வேலை மாற்றம், இது எல்லாமே அனுகூலமா அமைகிறாரு. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் பாருங்க, சூப்பரா அந்த டைம் அழகா இருக்கு. ஏன்னா சூரிய பகவான் தொழில் ஸ்தான அதிபதியை பார்க்கிறார், சூரியனும் பார்க்கிறாரு, புதனும் பார்க்கிறார், ரெண்டு பேரும் சேர்ந்து சனி பகவானை பார்க்கறனால தொழில நல்ல ஒரு முன்னேற்றங்கள், தொழில ஒரு அனுகூலங்கள், இது எல்லாமே அழகா சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. புதுசா தொழில் பண்ணக்கூடிய நபர்லாம் எப்படி இருக்கும்? நல்ல ஒரு எதிர்காலங்கள் அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி நிறைய பேருக்கு வீடு கட்டணும், இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், வண்டி வாங்கணும், வாகனம் வாங்கணும்னா கண்டிப்பா அந்த வாங்கக்கூடிய யோகம் இருக்கும். அதே மாதிரி நிறைய வழக்கு பிரச்சனையை பார்த்தவங்க யாருன்னா அவங்க தான். ரிஷபராசிக்காரங்க நிறைய வழக்கு பிரச்சனை பார்க்குறாங்க, இடம் சம்மந்தமா பார்க்குறாங்க, பூமி சம்மந்தம் பார்க்குறாங்க, நிறைய ஒரு கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு எல்லா விஷயத்தையும் அலைகிறாங்க பாருங்க. அவங்க இப்போ ஒரு அரசாங்கம் மூலம் நல்ல ஒரு அனுகூலம் கிடைக்கும். இப்போ இப்போ வீடு கட்டலாம், இடம் வாங்கலாம், பூமி வாங்கலாம், இது எல்லா யோகத்தையும் அமைச்சு கொடுக்குறாரு. திருமணத்தில் உள்ள தடைகள் நீங்கும். திருமண நாட்கள் தான் இனிமேல் திருமண சார்ந்த விஷயம் அனுகூலமா அமையும். கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை அதிகரிக்கும். திருமண தடை கிடையாது. கணவன் மனைவி ஒற்றுமை சூப்பரா இருக்கும். திருமணத்துல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். குழந்தை பாக்கியம் கண்டிப்பா கிடைச்சிடும். இப்ப காதல் திருமணம், இரண்டாவது திருமணம், இது எல்லாமே கைகூடி வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. தந்தையோட சொத்து, தாயோட சொத்துக்கள் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. படிப்பு கல்வியில நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. எல்லாமே சூப்பரா வரக்கூடிய நேரம் வருது. பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே தேடி வரும்.
மெயினாக பாருங்கள், இந்த ஐடிஐ ஃபீல்டு, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட electrical field, share marketing, commission agency, இது எல்லாமே பாருங்களேன் இனிமேல் நல்ல ஒரு அனுகூலத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அப்போ நீங்கள் போகக்கூடிய பாதை எல்லாமே என்னை பொறுத்தவரையும் நல்ல ஒரு வெற்றி பாதை தான் வருது. தடைகள் கிடையாது. இனிமேல் நல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது. அதே அரசியல் சார்ந்த விஷயம், அரசாங்க தொடர்பு சார்ந்த விஷயம் எல்லாமே நல்லா வருது. மெயினாக லாட்ரி யோகம் நம்ம ஜாதகத்தை பார்த்து கேட்கற லாட்ரி யோகத்தை பற்றி பேசுங்க. நூற்றுக்கு நூறு பர்சன்ட் அந்த யோகங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுத்து அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாமல் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ணுங்க. நல்ல டைம் இருக்குன்னா ஏன் லாட்ரி யோகம் கிடைக்கும் நான் சொல்றேன்னா, உங்களுடைய ராசி அதிபதியான சுக்கிரபகவான் ஐந்தாம் பாவத்தில் இருக்கிறதுனால, அவர் பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால, ஏழாம் பார்வையை பார்க்கறதுனால அங்கே மிக மிகப்பெரிய ஒரு யோகங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. இப்போ நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. லாட்ரி யோகம் கண்டிப்பா உண்டு. இரும்பு சம்மந்தப்பட்ட, நெருப்பு சம்மந்தப்பட்ட எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். இப்போ நட்சத்திர பலன் பார்த்தோம். ஒரு முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இந்த ஆவணி மாசம் ஃபுல்லாவே உங்களுக்கு அனுகூலம் சூப்பரா இருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, உடம்பு பிரச்சனை, உங்களுடைய உடம்பு சுகம் சார்ந்த பிரச்சனை, வீட்டுல பிரச்சனை, வீட்டுல கலகம், குடும்பம் நிம்மதி இல்லாத ஒரு மன சஞ்சலங்கள், இது எல்லாமே நீங்க பார்த்துருப்பீங்க. நீங்க பார்க்க மாட்டீங்க. வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், இது எல்லாமே வாங்கக்கூடிய யோகம் சூப்பரா இருக்கும். கணவன் மனைவிகளுக்கு ஒற்றுமை சூப்பரா இருக்கும். வெளிநாடு வெளியூர் யோகம் இருக்கும். வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கும். வேலை உத்தியோகத்தை இடமாற்றத்தை கொடுப்பார். அரசாங்க தொடர்பு அனுகூலமா இருக்கும். குழந்தை பாக்கியம், குழந்தை சார்ந்த விஷயம், குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி, பூர்வீக சொத்து, பூர்வீக இடம், இது எல்லாமே நல்ல ஒரு அனுகூலம் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. நீங்க எந்த நீ எந்த காரியம் எடுத்தாலும் உங்க பக்கம் எல்லாமே வெற்றிகள் வரக்கூடிய அமைப்பை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து கார்த்திகை நட்சத்திரம் அப்புறம் ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க. இதுலையுமே ரொம்ப கற்பனை திறன் அதிகமா இருக்கும். நிறைய கலைகளை விரும்பக்கூடிய நபர்கள், கற்பனை கலை ரொம்ப விரும்பக்கூடிய குணம் நிறைய இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே நல்ல ஒரு வெற்றி பாதையா வரும். ஏன்னா குடும்பத்தை தாய் தந்தை மாதிரி இருந்து நீங்க பொறுமையா பார்க்கக்கூடிய குணம் உங்க குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றியா வரும். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, எல்லா யோகத்தையும் சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. ஒரு தொழில்ல ஒரு உத்தியோகத்தை உயர் பதவி, ப்ரமோஷன் எல்லாமே அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அது மாதிரி படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாம் ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிடத்துல பிறந்தவங்க ஒரு தைரிய குணம், தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. உங்களுடைய தைரியம் எல்லாமே நல்ல ஒரு வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வர்றதுக்கான அமைப்பு இருக்கு. விடாமுயற்சி வெற்றி கொடுக்கும். இனிமே வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், நல்ல ஒரு மாற்றத்தை அமைச்சு கொடுக்குறாரு உங்களுக்கு. இனிமே வரக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது. என்னை பொறுத்தவரையும் பாருங்க, போலீஸ், இராணுவத்துறை, electrical field, share marketing, commission agency, அரசாங்க தொடர்பு எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. அப்ப நீ எல்லாமே மிருகசீரிடத்தை நல்ல ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய ஆவணி மாத பலன் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய வெற்றி உள்ள மாதமாக அமைகிறது.